சமூக நீதி என்று, அதாவது திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே இல்லாத சூழல். பல உதாரணங்கள் நான் சொல்றேன். ஒரு 5 நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை வெளியிட்டேன். அந்த அறிக்கையில முதலமைச்சருக்கு நான் கேட்டேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, சமூக நீதி பற்றி பேசுவதற்கு ஒரு பொது மேடை போடுங்கள், நான் வருகின்றேன், நீங்களும் வாங்க, உங்களுக்கு நேரம் இல்லைன்னா உங்க அமைச்சர்களை அனுப்பி வையுங்கள், அவங்களுக்கு நேரம் இல்லைன்னா உங்க கட்சியில திமுகவில் யார் வேணா அனுப்பி வைங்க, நான் வரேன், தனியா வரேன், என் கூட யாரும் வரமாட்டாங்க, தனியா வரேன், சமூக நீதி பற்றி பேசுவோம். தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசுக்கு உரிமை இருக்கிறதா என்று ஒரு விவாதம் நடத்துவோம். நான் தயாரா இருக்கிறேன்னு சொல்லி 6 நாள் ஆயிடுச்சு, இது வரைக்கும் ஒன்றும் வரல. வருமா? வரும், ஆனா வராது. ஏன்னா அவங்களால பேச முடியாது, பேச முடியாது, பேசுறதுக்கு துப்பு இல்லை அவங்களுக்கு. பொய் சொல்லி கொண்டிருக்கின்ற ஆட்சி இது. ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்திற்குள்ள பொய் சொன்னது நீங்க பார்த்திருக்கீங்களா? ஆனா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திற்குள்ள பல முறை பொய் சொல்லி இருக்கின்றார், பல முறை பொய் சொல்லியிருக்கின்றார். எப்படி அது பொய்? ஆந்திராவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க, தெலுங்கானா மாநிலத்தில் நடத்தி முடிச்சுட்டாங்க, கர்நாடகாவில் நடத்தி முடிச்சுட்டாங்க, பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க, ஒரிசாவில் நடத்திட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க, நடத்தி முடிச்சுட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டில் ஏன் முதலமைச்சர் அவர்கள் கணக்கெடுப்பு நடத்தலைன்னு கேட்டா எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், என்ன அதிகாரம் இல்லை உங்களுக்கு? தெலுங்கானாவுக்கு ஒரு சட்டம், தமிழ்நாட்டுக்கு வேற சட்டமா? 2008 நாடாளுமன்றத்திலே ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார்கள், இந்திய புள்ளியியல் விவரம் சேகரிப்பு சட்டம், Indian statistical act 2008. அந்த சட்டத்தின் கீழ் இந்தியாவில் உள்ள பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அவங்க பஞ்சாயத்துல சாதிவாரி கணக்கெடுப்போ வேற எந்த கணக்கெடுப்போ நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது. யாருக்கு இருக்கு? பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் இருக்கிறது. ஆனா நம்மால் முதலமைச்சர் அதிகாரம் இல்லைன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு இருக்கிறார். இதே சட்டத்தின் கீழ் தான் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா, பீகார் எடுத்து முடிச்சுட்டாங்க. இவருக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? அதை நம்புவோமா நம்ம?